வெள்ளிமலை என்ற படத்தை பார்த்து கூட்டத்துல இருக்கேன். அப்ப நாங்க புறப்படுற நீயா பேசிட்டு அப்புறம் வந்துருக்காங்க. இன்னும் சில பேர் விவேகமா பேசுவான். இந்த வெள்ளிமலை படத்தை நீங்க எல்லாம் எல்லாம் பார்க்கணும் என்னன்னு, ஏன்னா நீங்க வந்து இல்ல பார்க்கலன்னா தியேட்டர்ல போய் பாருங்க, ஏன்னா அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னையா சொல்ல வர்ற. ஒண்ணு, பழைய படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கதாநாயகன் கதாநாயகி ரொம்ப மெதுவா நிறுத்தி பேசுவாங்க. பழைய கதாநாயகி கதாநாயகிட்ட பேசுற, கண்ணே உன்னை பார்த்தவுடன் நான் மிகவும் மகிழ்ச்சியாக. இன்னைக்கெல்லாம் இப்படி ஒரு ஹீரோ பேசுனானா அந்த பிள்ளைய வேற ஒருத்தன் தள்ளிட்டு போயிடுவான். நீ தனியா பேசிட்டு மாப்பிள்ள, நான் போய் குடும்பம் நடத்துறேன். காரணம், ஒரு காலத்துல இப்படித்தான் இருந்துச்சு. சுத்த தமிழ்ல அம்மாட்ட பேசுவாங்க பழைய சிவாஜி கணேசன் படத்துலனா, அம்மா நான் வந்திருப்பது தெரிந்திருந்தும் எனக்கு அன்னமிடாமல் இப்படி இருக்கின்றீர்களே. ஒண்ணு அம்மா, ஆமா மகனே, நீ பசியோடு வந்திருப்பது தெரிந்திருந்தும் நான் இப்படி இருந்தது தவறுதான். இன்னைக்கு ஒரு படத்துல இப்படி பேச முடியுமா? விஜயம் அவங்க அம்மாவும், அம்மா நான் வந்திருப்பது தெரிந்திருந்தும் ஏன்டா நல்லா தானா இருந்தா இருந்தாலும் ஏன்டா இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு. ஒரு காலத்துல இருந்த ஸ்டைல இன்னைக்கு நம்மளால ஃபாலோ பண்ண முடியல. பழமை புதுமை. என் தம்பி சீமான் அவர்கள் டைரக்ட் பண்ண அந்த பாஞ்சாலங்குறிச்சிங்கிற படத்துல நான் ரசிச்ச ஒரு காமெடி, வடிவேல் அந்த ஓலப்பாயில அது மாதிரி நான் உண்மையிலே அதுக்கு நான் சிரிச்ச மாதிரி உலகத்துல எந்த நேரம் சிரிச்சதில்லை. அப்படி ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இல்லைன்னா என் தம்பி சீமான் வந்து அந்த காட்சியை எடுத்திருக்கவே முடியாது. அவருக்கு அந்த நகைச்சுவை உணர்வு இருந்திருக்கு. அந்த அந்த நகைச்சுவை காட்சியில வடிவேல் பர்ஃபார்மன்ஸ் அடாடாடாடா இப்படி உருட்டுவாரு, இந்த பக்கம் வந்துடுறேன், இந்த பக்கம் உருட்டிட்டு படுப்பாரு, திருப்பி இந்த பக்கம் வந்துடுறேன், அப்புறம் உருட்டிக்கிட்டே இருந்துட்டு கடைசி அவர் முடிவு பண்ணுவாரு. பாய் அந்த பக்கம் காலில் புடிச்சு மிதிச்சுக்கிட்டு சொத்துன்னு விடுவாரு, மூஞ்சி பூரா வெங்கி போயிரு. எனக்கு இது ஒரு காமெடி காட்சி மாதிரி தெரியல, இதுக்குள்ள எவ்வளவு பெரிய சமுதாய சித்தாந்தத்தை ஒரு கருத்தை வச்சிருக்காருன்னா, சாதிங்கிறத நம்ம இங்கிட்டு சுருட்டிட்டு வந்தோம்னா இந்த பக்கம் நம்மளுக்கு திருப்பி வந்துடும், இந்த பக்கம் சுருட்டினோம்னா இந்த பக்கம் வந்துடும். அதை எப்படியாவது நிமித்தி நம்ம அதை காலி பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கு கண்டிப்பா முகத்துல அடிபடும். இந்த அடிபட்டாலும் அந்த ஜாதியை ஒழிப்பேன் அப்படிங்கிற விஷயத்த அந்த ஓலப்பாய் காமெடியில என் தம்பி சீமான் அந்த பாஞ்சாலங்குறிச்சி படத்துல எவ்வளவு எளிமையா எடுத்திருப்பாரு. ஒரு படம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பே ஒரு நோட்டீஸ்ல பேரை பெருசா போடலன்ட்டு அருவா எடுத்து வெட்டியிருக்கேன் நம்ம ஒருத்தன்.
என் பேரை எப்படா நீ சின்னதா போடலாம், என்னடான்னு பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருக்கான். எஃப்ஐஆர் போட்டு இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட் எழுதிட்டு இருக்காரு. என்னடா பிரச்சனைன்னா அவன் பேரை சின்னதா போட்டாங்களாம். இதை விட பெரிய கொடுமை, அப்பளத்தை எனக்கு முதல்ல வைக்கலன்ட்டு கடப்பாறையில குத்திருக்கேன் அவர்கிட்ட. அப்பளத்தை எனக்கு வைக்காம அவனுக்கு வச்சுட்டு போயிட்டான் விருந்துல. அதே மாதிரி கிருஷ்ணா முகுந்தா இப்படி பாட்டா தான் ஓடிட்டு இருந்துச்சு. இவங்களுக்கு மத்தியில கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் வந்து இப்படி பக்தி மார்க்கமாக இருந்த ஒரு படத்துக்குள்ள அருமையான திராவிட சிந்தனையை உள்ள கொண்டு வந்து ஒரு லைன் ரெண்டு லைன்ல என்ன அழகான சிந்தனையை கொடுத்தாரு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். மனுஷன மனுஷன் ஏச்சு பொழைச்சது அந்த காலம், மடமை நீங்கி பொது உடைமை வந்தது இந்த காலம், மழை வரும் என்று மந்திரம் ஜபிச்சது அந்த காலம், மழை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு. காசிக்கு போனா கரு உண்டாகும் என்பது அந்த காலம், இப்போ ஊசிய போட்டா உண்டாகும் என்பது இந்த காலம். காசிக்கு போனால் கரு உண்டாகும் என்பது அந்த காலம், இப்போ ஊசிய போட்டா உண்டாகும் என்பது இந்த இந்த காலம்னு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அருமையான அந்த திராவிட சிந்தனைகளை உள்ள கொண்டு வந்தார். பராசக்தி என்ற ஒரு படம் மட்டும் வராமல் வராமல் இருந்திருந்தால் இன்றைக்கு திராவிட சிந்தனையும் தன்மானமும் பகுத்தறிவும் தந்தை பெரியார் கண்ட அந்த சுயமரியாதையும் தமிழ் மக்கள் என்னைக்கும் மறந்து போயிருப்பாங்க. அந்த ஒரு வரி வசனம் இருக்கு பாருங்க, கோயிலில் குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது அப்படின்ட்டு அந்த பராசக்தியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பேசின வசனம். அதுல அம்பாள் பேசினார் அப்படிமா, அம்பாள் என்றடா பேசினார். அந்த வார்த்தை எழுதுறதுக்கு, அந்த வசனத்தை எழுதுறதுக்கு என்ன எதிர்ப்பு இருந்திருக்கு அன்றைக்கு. அம்பாள் என்றடா பேசினார், உண்மைதான். நான் இதை சொல்லுவேன் பட்டிமன்றத்துல. ஒரு அம்மா போய் மகனுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடைச்சிருக்கு, போய் மாரியம்மன் கோயில்ல போய், மாரியம்மா பிள்ளைக்கு இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடைச்சிருக்கு மாரியம்மா, ஐம்பதனாயிரம் ரூபா கட்ட சொல்றாங்க, நாற்பதனாயிரம் ரூபா திரட்டிட்டேன், ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்து நீங்க உதவி செஞ்சீங்கன்னா மாரியம்மா அப்படின்னு மாரியம்மா அப்படியே பாக்குது. மாரியம்மா ஏதாவது வாயை திறந்து பேசுமா? மாரியம்மா என்ன பேசுற மாதிரி அந்த அம்மாக்கு கேக்குதுன்னா, ஏன் வகுத்தரிச்சா உனக்கு தெரியாது, என் முன்னாடியே தான் உண்டியெல்லாம் காசெல்லாம் போடுறாங்க, ஒரு பைசா என் கையில எவனும் கொடுக்கறது இல்லை, என் முன்னாடி தான் என்றேன், என் முன்னாடியே எடுத்துட்டு போயிடுறாங்க, என் கையில ஒரு பைசா கூட இல்லை, என்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லம்மா அப்படின்னு மாரியம்மா சொல்ற மாதிரி அந்த அம்மா நினைக்குது. நாம் பேசுகின்ற பொழுது பதிலே பேசாத அந்த கடவுள், நாம் என்ன கொடுத்தாலும் சாப்பிடாத அந்த கடவுள் எப்ப நமக்கு உதவி செய்யும்னா, மக்களை நேசிக்கின்ற மனிதர்கள் மூலம்தான் ஒரு கடவுள் வந்து உதவி செய்ய முடியும். என் தம்பி சீமான் வந்து ரொம்ப எந்த இடத்துலயும் ரொம்ப எளிமையா இருப்பார். அவர் வந்து இயற்கையை நேசிக்கிறவர், எளிமையை விரும்புபவர், இயற்கையை நேசிப்பவர். அதனால எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, நேரம் ரொம்ப குறுகிய காரணமாக நேரமாக இருப்பதாலும் பிறகு என்னுடைய அருமை தம்பி சீமான் அவர்கள் மிக சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தாலும் இந்த அளவிலே எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.